பிரதமர் நரேந்திர மோடி வரும் 11ஆம் தேதி அரசுமுறை பயணமாக மொரீஷியஸ் புறப்பட்டுச் செல்கிறார். இது தொடர்பாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு பிரதமர் மோடி மொரீஷியஸுக்கு செல்வது இதுவே முதல் முறை என்று தெரிவித்தார். மொரீஷியஸ் உடனான இந்தியாவின் உறவுகள் பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது என்ற விக்ரம் மிஸ்ரி, இரு நாடுகளிடையே கலாச்சாரம் வேரூன்றியுள்ளதாக கூறினார். மொரீஷியஸின் தேசிய தின கொண்டாட்டங்களில் தலைமை விருந்தினராக பிரதமர் மோடி அழைக்கப்பட்டது இந்த பயணத்தின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். இந்திய பாதுகாப்பு படைகளின் ஒரு குழு, இந்திய கடற்படையின் ஒரு கப்பல் மற்றும் இந்திய விமானப்படையின் ஆகாஷ் கங்கா ஸ்கை டைவிங் குழுவும் இந்த நிகழ்வில் பங்கேற்கும். பிரதமர் வரும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை போர்ட் லூயிஸுக்கு செல்ல உள்ளார். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி மொரீஷியஸின் அதிபர், பிரதமர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை சந்திக்க உள்ளார். அந்நாட்டில் வாழும் இந்திய வம்சாவளியினரையும் பிரதமர் தனது பயணத்தின் போது சந்திக்க உள்ளார். மேலும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணத்தின் போது பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.